திருச்சிற்றம்பலம். திரு வியலூர் திருப்பதிகத்திலிருந்து 6வது பாட்டு. வசைவேற்கொடு வருவேடுவனவனாய் நிலை அறிவான் திசையற்றவர் காணார் செருமலைவானிவை அவனே. அசைய பொருதசையாவன மவனுக்குயர் படைகள் விசயற்கருள் செய்தான் இடம் விரிநீர் வியலூரே. இதற்கு விளக்கம்: வளைந்த வில்லை ஏந்தி வேட்டுவ வடிவம் கொண்டு வந்து தன்னை நோக்கி தவம் இயற்றும் விசயனின் ஆற்றலை அறிதற் பொருட்டு எண் திசையில் உள்ளோரும் காண ஒரு காலில் நின்று தவம் செய்த அவன் வருந்தும்படி அவனோடு செருமலைந்து அவனது ஆற்றலை பாராட்டி அவன் அழியாதவாறு அவனுக்கு பாசுபதம் முதலிய படைக்கலன்களை அருளியவனாகிய சிவபிரானது இடம் நீர்வளம் மிக்க வியலூராகும். இனி 7வது பாட்டு. மானார் அறவுடையான் அறவுடையான் பகல் நட்டம் ஊனார் தரும் உயிரானுயர் விசயான் விளை பொருட்கள் தானாகிய தலைவன் என நினைவாரவரிடமாம் மேனாடிய விண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. இதற்கு விளக்கம்: தலைமையான அரவை அணிந்தவனும் தலையோட்டில் இரத்தல் தொழில் புரிகின்றவனும் பகலில் நட்டம் ஆடுபவனும் ஊனிடை உயிராய் விளங்குபவனும் உயரிய வீரம் உடையவனும் அனைத்து விளைபொருட்களாய் நிற்கும் தலைவன் என நினைதற்குரியவனுமாகிய சிவபிரானது இடம் புண்ணிய பயனால் மேலுலகை நாடிய விண்ணவர்களால் தொழப்பெறும் நீர்வளம் நிறைந்த வியலூராகும். இனி 8வது பாட்டு. பொறுவாரென கெதிராரென பொறுப்பை எடுத்தான் தன் கருமால் வரை கரந்தோளுறங்கதிர் நின்முடி நெறிந்து சிரமாயின கதறச் செறி கழல் சேர் திருவடியின் விரலால் அடர்வித்தானிடம் விரிநீர் வியலூரே. இதற்கு விளக்கம்: எனக்கு எதிராக சண்டையிடுவார் யார் என்ற செருக்கால் கைலை மலையை எடுத்த இராவணனின் வலிய பெரிய மலைபோலும் கைகள் தோள்கள் மார்பு ஆகியவனவும் ஒளி பொருந்திய நீண்ட மகுடங்களுடன் கூடிய தலைகளும் நெறிதலால் அவன் கதறுமாறு செறிந்த கழல்களுடன் கூடிய திருவடியின் விரலால் அடர்ந்த சிவபிரானது இடம் நீர்வளம் மிக்க வியலூராகும். இனி 9வது பாட்டு. வளம்பட்டலர் மலர் மேலயன் மாலும் ஒரு வகையால் அளம்பட்டறிவொண்ணா வகை அழலாகிய வண்ணல் உளம்பட்டெழு தழலூற்றன தன் நடுவேயொரு உருவம் விளம்பட்டருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே.
இதற்கு விளக்கம்: வளமையோடு அலர்ந்த தாமரை மலர்மேல் உறையும் நான்முகனும் திருமாலும் தமக்குள் முடி அடி காண்பவர் பெரியவர் என்ற ஒரு வகையான உடன்பாட்டால் அன்னமும் பன்றியுமாய் வருந்தி முயன்றும் அறிய ஒண்ணாதவாறு அழலுருவாகி நின்ற அண்ணலும் அவ்விருவர் தம் முனைப்பு அடங்கி வேண்ட தழல் வடிவான தூணின் நடுவே ஓருருவமாய் வெளிப்பட்டு அருள் செய்தவனுமாகிய சிவபிரானது இடம் நீர்வளம் மிக்க வியலூராகும். இனி 10வது பாட்டு. தடுகாலுடன் மறைப்பாரவர் தவர் சீவர மூடி பிடக்கேயுரை செய்வாரொடு பேணார் நமர் பெரியோர் கடல் சேர்தரு விடமுண்டமுதமுரர் கருள் செய்த விடை சேர்தரு கொடியானிடம் விரிநீர் வியலூரே. இதற்கு விளக்கம்: ஓலைப்பாயால் உடலை மறைப்பவராகிய சமண முனிவர்களுடனும் பொன்னிற ஆடையால் உடலை மூடி பிடாகம் என்னும் நூலை தம் மதவேதமாக உரைக்கும் புத்த மத தலைவர்களுடனும் நம் பெரியோர் நட்பு கொள்ளார். கடலில் தோன்றிய நஞ்சை தான் உண்டு அமுதை அமரர்களுக்கு அளித்து அருளிய விடைக்கொடியை உடைய சிவபிரானது இடம் நீர்வளமிக்க வியலூராகும். அதனை சென்று வழிபடுமின் என்று 10வது பாட்டில் சொல்லியிருக்கிறார். இனி 11வது பாட்டு. இந்த பாட்டை பாடினா நமக்கு என்ன கிடைக்கும் என்று விளக்கியிருக்கிறார். விளங்கும் பிறை சடை மேலுடை விகிர்தன் வியலூரை தளங்கொண்டதொர் புகலி தகு தமிழ் ஞான சம்பந்தன் துளங்கில் தமிழ் பரவி தொழும் அடியாரவரென்றும் விளங்கும் புகழதனோடு உயர் விண்ணும் உடையாரே. இதற்கு விளக்கம்: விளங்கும் பிறையை சடைமேலுடைய விகிர்தனாகிய சிவபிரானது வியலூரை இடமகன்ற ஊராகிய புகலியில் தோன்றிய தக்க தமிழ் ஞான சம்பந்தன் போற்றி பாடிய துளக்கமில்லாத இத்தமிழ் மாலையை பாடி பரவி தொழும் அடியவர் எக்காலத்தும் விளங்கும் புகழோடு உயரிய விண்ணுலகையும் தமதாக உடையவர் என்று நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருக்கிறார். நாமும் இப்பதிகத்தை பாடி அனைவரும் ஆனந்தமாக வாழுவோம். திருச்சிற்றம்பலம்.